வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, இங்கே பாருங்கள், அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். எங்கள் அம்மா வீட்டில் வந்து கெவுரு நட்டு வச்சுருக்காங்க. எப்பயுமே இதில் கலக்கா தான் போடுவாங்க. இந்த வாட்டி வந்து கெவுரு நட்டு வச்சுருக்காங்க. இதில் வந்து கீரை வந்து நம்ம பறிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா பறிச்சுன்னு இருக்காங்க. வேலூரில் ஆகட்டும் எல்லா இடத்துலையும் நம்ம காசு கொடுத்து தான் வாங்குவோம். இப்போ ஒரு கத்தை கீரை வந்து வேலூரில் 25 ரூபாய் விற்கிது. ஆனால் இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே கீரை. இது உள்ள கீரை இருக்கும். இங்கெல்லாம் வந்து கிராமத்துலலாம் கீரைன்றது காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி நிறைய கீரை வகைகள் அதிகமாக இருக்கும். நம்ம அங்கே வாங்குறதுன்னு பார்த்தா ஒரு குறிப்பிட்டு பார்த்தா ஒரு 4-5 வகை தான் இருக்கும். இங்கெல்லாம் வந்து பார்த்தா நம்ம அங்கே பார்க்காத கீரைலாம் இங்கே இருக்கும். அந்த மாதிரி ஆகிட்டுனா இப்போ வாங்க, நாங்கள் கீரை என்னென்ன கீரை இதுலேருந்து கிள்றோன்றதை பாருங்கள். இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா கையில் வச்சுருந்துலேயே இருக்குது பாருங்கள், எத்தனை வகையாக கீரை. இங்கெல்லாம் சும்மாவே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் கீரை. நான்லாம் கூட கல்யாணம் ஆகாத முன்னாடி கீரைலாம் இங்கே காசு கொடுத்துலாம் வாங்க மாட்டோம். கீரை கடையணுன்னா என்ன பண்ணுவோன்னா, அப்படியே டேரெக்டாக யார் கையில் வேணாலும் பறிக்கலாம், யாரும் எதுவும் சொல்லவே மாட்டாங்க. இங்கே பாருங்கள், இது உள்ளே வந்து பில்லுங்க நிறைய இருக்கும். அந்த பில்லுங்களா கூட தான் கீரையும் சேர்ந்துருக்கும். நம்ம இதை பார்த்து கிள்ளிக்கணும், எந்த கீரை வேணுமோ அதை. இருங்க நான் காமிக்கிறேன். நான் உள்ளே போயின்னு இருக்கேன் உங்ககிட்ட காமிக்கிறதுக்கோசம். கீரை பேர்லாம் எனக்கு தெரியாது, தெரிஞ்ச பேர்லாம் மட்டும் நான் சொல்கிறேன், சரிங்களா? இங்கே பாருங்கள், இதுவும் ஒரு வகை கீரை தான். இது பேர் வந்து தொயாங்கீரைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுவும் ஒரு கீரை தான். அதுக்கப்புறம் இதில் வந்து கலக்கா போடும்போது என்ன கிடைக்குன்னா நிறைய பண்ணைக்கீரை கிடைக்கும். சரியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ணைக்கீரை. இங்கே இந்த வாட்டி என்னன்னு தெரியல, பண்ணைக்கீரை இல்லை. இருந்துச்சுங்களாம், கிள்ளிட்டாங்களாம். ஃபுல்லாக கிள்ளி போட்டு ஏதோ கஞ்சி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இந்த கிராமத்து ஸ்டைலு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தேக்கு மரம். பாதி வந்து கலக்கா போடுவாங்க, பயிர் வைப்பாங்க. மீதி பாதி ஃபுல்லாக பாருங்கள் கைச்சின்னு இருக்காங்க ஆள் வச்சு. இந்த பாதி தேக்கு மரம் கைச்சிட்டு இருக்காங்க. இந்த பாதி பாருங்கள் இன்னும் கைக்கல, தெரியுதுங்களா? இது ஃபுல்லாக தேக்கு மரம். இந்த கடைசியிலேருந்து இந்த கடைசி வரையும் தேக்கு மரம் சின்ன அப்பயே நட்டாங்க. இது பெருசாக வளர்ந்தாக்கா அது ஒரு ரேட் போகும். மீதி வந்து இது பாருங்கள், இது வந்து உளுத்தங்கொட்டை வச்சுருக்காங்க. இருங்க நான் காமிக்கிறேன் கிட்ட போய். மஞ்சி பண்ணைக்கீரை கச்சிச்சா என்னன்னு தெரியல, இந்த வாட்டி பண்ணைக்கீரை கம்மியாக தான் இருக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து இப்போ தான் விரைச்சிருக்காங்க. துவரை, துவரை இல்லை, உளுந்து. அம்மா உளுத்தம் பருப்பு தானே? இது ஃபுல்லாக உளுத்தம் பருப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் முளைஞ்சி வருதுங்க பாருங்கள். இந்த கைனி ஃபுல்லாகவே உளுத்தம் பருப்பு போட்டிருக்காங்க. இந்த கைனி ஃபுல்லாக கெவுரு நட்டிருக்காங்க. கீழே வந்து கலக்கா போட்டிருக்கோம். இருங்க நான் கிட்ட போய் காமிக்கிறேன் உங்ககிட்ட கீழே என்ன இருக்குன்னு.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் கிட்ட வந்துட்டேன். இது ஃபுல்லாக கிணறு. இங்கே பாருங்கள், கிணறு இல்லை, கிணறு தான், பாதி கிணறுன்னு வச்சுக்கோங்களேன். குட்டம் மாதிரி தோண்டி நாங்கள் வந்து இங்கே பாருங்கள், இது உள்ள மோட்ரு இருக்கும். ஃபுல்லாகிட்டு இருக்குது. மழைக்கு வந்து இது ஃபுல்லாகிட்டுருக்கு. ஏன்னா இப்போ வந்து தண்ணி பாய்ச்சற மாதிரி எதுவுமே இல்லை. இது வந்து கலக்கா, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது கலக்கா போட்டிருக்காங்க கீழே. அதே மாதிரி அந்த சைடில் வந்து பச்சை பயிர் போட்டிருக்காங்க. அங்கே ஒரு குட்டி கிணாண்ட இதுங்களா கரும்பு மாதிரி, அங்கே வந்து பச்சை பயிர். இந்த வந்து மாட்டுக்கு தீவனம் கிட்ட காமிக்கிறேன் இருங்க, விடுற மாதிரி. இங்கே பாருங்கள், இங்கேருந்து அரிஞ்சின்னு போயிருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணின்னு போவாங்க. இப்படி போகும்போது என்னன்னா இங்கே பாருங்கள், பின்னாடி கட் பண்ணது வளர்ந்துடும். அதுக்குள்ளே நம்ம லாஸ்ட் எண்டுக்கு போகும்போது என்ன ஆகும்னா இங்கே கற்று வளர்ந்துடும். மறுபடியும் என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்லேருந்து இங்கேருந்து கட் பண்ணி போய் மறுபடியும் போவாங்க. அது மறுபடியும் வளர்ந்துக்கினே போகும். வேணுன்ற அளவு தினம் வந்து வெளியே மேய்ச்சி எடுத்துன்னு வந்துட்டு அப்புறம் கொஞ்சமாக கட் பண்ணி நைட்டில் போட்டு தண்ணி கஞ்சி காய்ச்சி வச்சுட்டு பத்துருவாங்க. காலையில் ஏஞ்சி பால் கறக்கிறதுக்கு. அப்போ தான் பால் கொஞ்சம் அதிகமாக கறக்கும். அதனால தான் இது வந்து தீவனம். இந்த ரவுண்டு அப்படியே தீவனம் ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து தீவனம். அந்த சைடு உளுந்து இங்கே பாருங்கள், இது வந்து கிணறு. கிணறுல குட்டை மாதிரி தான் சின்ன கிணறு. அப்புறம் கலக்கா போட்டிருக்காங்க. அது வீடு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாருமே பாருங்க, சொல்லுவா வீடு இருக்கும். அவங்கவுங்க நிலத்துல தான் கட்டுவாங்க. அதனால் கட்டி வச்சுருக்காங்க. இது தென்னை மரம். இது ஃபுல்லாக பாருங்க, இது ஃபுல்லாக எங்களுது. அங்கே பாருங்கள், எல்லோரும் கீரை கிள்ளின்னு இருக்காங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம கீரை கிள்றதுக்கு போயிடலாம். அவங்க என்னென்ன கீரை கிள்ளிருக்காங்கன்னு காமிங்களாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிராமத்து லைஃபே வேறு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் இருந்தாலும் சிட்டியில் வந்து நம்ம எல்லா காசு தொட்டதெல்லாம் காசு. ஆனால் கிராமத்தில் அப்படிலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு எது வேணும்னா நம்மளே ஃப்ரீயாக போய் நம்மளே இது பண்ணிக்கலாம். இங்கே பொறுத்த வரையும் அவ்வளோதான். அதுதான் சொல்கிறதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிராமத்து லைஃப் நான் அப்போல்லாம் வந்து போர் அடிக்கும். நம்மளாம் சிட்டி சைடு தான் கல்யாணம் பண்ணின்னு போகணும் அப்படின்னு நினைப்பேன். யோசிக்கிறேன் நான். கிராமம் வந்து சம்பாதிக்கிறது இங்கே கிராமத்தில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே சேவிங் ஆகிடும். ஏன்னா எல்லாமே அவங்க நிலத்துலேயே இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கையில் இருக்கிற காசு சேவிங் பண்ணிருவாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான். கீரை ஒரே நிமிஷம் என் கையில் பாருங்கள், ரெண்டு வகையான கீரை இருக்குது. ஒன்று குப்பை கீரை, இன்னொன்று வந்து சொயாங்கீரைன்னுவாங்க. ரெண்டு இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், கிள்ளின்னு இருக்காங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் கிராமத்து லைஃப் பிடிக்குதோ அவங்களாம் ஒரு லைக் போட்டுருங்க, ஷேர் பண்ணுறங்க, கமெண்ட் பண்ணுறங்க, எங்கள் வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சிக்கலாம். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.